தெலுங்கானா மாநிலம் சங்காரெட்டி மாவட்டத்தில் உள்ள மல்லாப்பூரைச் சேர்ந்தவர்கள் சுபாஷ் மஞ்சுளா தம்பதி. இவர்களுக்கு 13 வயதில் மரீன் என்ற மகனும் 10 வயதில் ஆராத்யா என்ற பெயரில் மகனும் இருந்தனர். இந்த நிலையில் மஞ்சுளாவுக்கு வேறொருவருடன் திருமணத்தை மீறிய தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. ஆரம்ப சுகாதார நிலையத்தில் லேப் டெக்னீஷியனாக வேலை செய்து வந்த சுபாவுக்கு மனைவியின் தவறான தொடர்பு குறித்து தெரிய வந்துள்ளது. கடும் ஆத்திரமடைந்த சுபாஷ் மனைவியை கடுமையாக கண்டித்திருக்கிறார். இதனால் அதிருப்தி அடைந்த மஞ்சுளா கணவன் மற்றும் பிள்ளைகளை விட்டுவிட்டு வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். மனைவி காதலனுடன் சென்று விட்டாரா அல்லது தற்கொலை செய்து கொண்டாரா என்பது தெரியாமல் சுபாஷ் மற்றும் அவரது பிள்ளைகள் மனவேதனை அடைந்துள்ளனர். மனைவி திரும்பி வந்து விடுவாள் என ஒரு வாரமாக சுபாஷ் நம்பியிருந்த நிலையில் அவர் குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை. மனைவி தனியே விட்டுச் சென்றதால் விரக்தி அடைந்த சுபாஷ் தனது பிள்ளைகள் இருவருக்கும் தூக்கு மாட்டி அவர்களை கொலை செய்துள்ளார். பின்னர் தானும் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். சுபாஷ் மற்றும் குழந்தைகள் உயிரிழந்தது யாருக்கும் தெரியாத நிலையில் அவர்களின் வீட்டில் இருந்து கடுமையான துர்நாற்றம் வந்துள்ளது. இது குறித்து அருகில் வசிக்கும் பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். விரைந்து வந்த போலீசார் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது 3 பேரும் இறந்து அழுகிய நிலையில் தூக்கில் தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்துள்ளனர். 3 பேரின் உடல்களையும் மீட்ட போலீசார் ஆம்புலன்ஸில் ஏற்றி உடற்கூராய்விற்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் குழந்தைகளை கொலை செய்து தற்கொலை செய்து கொள்வதற்கு முன் சுபாஷ் எழுதி வைத்திருந்த தற்கொலை கடிதத்தை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அதில் மனைவியின் செயலால் ஏற்பட்ட மன வருத்தத்தை அவர் உருக்கமாக பதிவு செய்து வைத்துள்ளார். 3 பேர் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து எங்கோ சென்றுவிட்ட மஞ்சுளாவை தேடும் பணி தீவிரமாக நடைபெறுகிறது. 2 கொலைகள் ஒரு தற்கொலைக்கு காரணமான மஞ்சுளாவை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று சுபாஷின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.